வணக்கம். இந்தியா முழுவதும் தேர்தல் களை கட்டுகிறது. தமிழகத்தில் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் அனல் பறக்கிறது. நாடு முழுவதும் தேர்தல் விதிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு தொகுதிகளிலும் தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட தேர்தல் ப தேர்தல் ப பார்வையாளர்கள் தேர்தல் விதிமுறைகளை சரியாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறதா என் என்று தீவிரமாக கண்காணிக்கப்படுகிறது. இந்நிலையில் ஈரோடு நாடு நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் விதிமுறைகள் என்று கூறி மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டு வரும் பென்ஷன் தொகை தேர்தல் முடிந்த பிறகுதான் தரப்படும் என்று கூறி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஈரோட்டைச் சேர்ந்த திரு மா வள்ளிநாராயணன் மாற்றுத்திறனாளியிடம் அதிகாரிகள் கூறியதை அடுத்து இந்த சம்பவத்தை உடனடியாக தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு அவசரமாக இமெயில் மூலமாக கவனத்திற்கு கொண்டு சென்றார். அதையடுத்து தேர்தல் ஆணையம் பரபரப்பானது. இனி அடுத்தது நடந்தது என்ன என்பதை திரு மா வள்ளிநாராயணன் அவர்கள் சொல்வதை கேட்போம். அதற்கு முன்பாக மா வள்ளிநாராயணன் பற்றி சிறு குறிப்பை நான் முன்வைக்கிறேன். ஈரோட்டைச் சேர்ந்த ஓவியர் கலை நன்மணி, தமிழ்நாடு தகவல் பெறும் உரிமை மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளருமான மா வள்ளிநாராயணன் அவர்கள் ஏழாம் நிலை படித்தவர் என்றாலும் சட்ட நுணுக்கங்களை அறிந்து தகவல் அறியும் அறி தகவல் அறியும் உரிமை சட்டம் பற்றி மக்கள் பயன்படும் வகையில் அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வ வருகிறார். பலருக்கும் பல தகவல்களை ச இச்சட்டத்தின் மூலம் பெற்றுத்தந்து வருகிறார். அவர்களை அவ அவரை பற்றி அவ அவரிடம் கேட்போம்.
ஐயா வணக்கம். இதை பார்க்கும் நமது நண்பர்கள் இதை தெரிந்து தெளிவுபடுத்தி வாழ்க்கையை நடத்திட வேண்டுகிறேன். எனது பெயர் மா வள்ளி நாராயணன். தமிழ்நாடு தகவல் பெறும் உரிமை மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருகிறேன். நான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இந்த திருமதி ஐநா அருணாராய் ஐஏஎஸ் அவர்கள் கண்டுபிடித்த ரெண்டாம் பொது சேவை செய்து வருகிறேன். ரெண்டாயிரத்தி அஞ்சில் திரு அருணாராஸ் ஐஏஎஸ் அவர்கள் மக்களுக்காக கொண்டு வந்த தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை பற்றி தெரிந்து கொண்டு பலவிதமான செயல்களை செய்து பலருக்கு உதவி வந்துள்ளேன். அதே குறிப்பாக சொல்லப்போனால் இப்போ தற்பொழுது தேர்தல் காலமாக இருப்பதால் நான் ஒரு எனக்கு மாற்றுத்திறனாளியாக இருந்து வருகிறேன். நான் மாற்றுத்திறனாளியாக இருந்து வருகிறேன். எனக்கு ரெண்டு செவித்திறன்கள் கிடையாது. செவித்திறனும் கேட்கும் நிலையில் இல்லை. இருப்பினும் எனக்கு உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியத்தில் நான் உறுப்பினராக இருப்பதால் அந்த தொகை சரியாக போடுவதில்லை என்பதாக என்பதால் நான் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் செ சென்று மாற்றிக்கொள்ளலாம் என்று சமூக பாதுகாப்பு திட்டம் அந்த த வட்டாட்சியர் அவர்களை ஈரோடு வட்டாட்சியர் அவர்களை சந்தித்த போது தேர்தல் முடிந்து தான் உங்களுக்கு பணம் போடுவார்கள் ஓய்வூதியம், முதியோர்களுக்கும் மூத்தவர்களுக்கும் அதே போலத்தான் அப்படின்னு என்று சொன்னார்கள். ஏனுங்க ஐயா, இப்போ தேர்தல் நேரத்தில் இந்த மருந்து மாத்திரை வாங்கிறதுக்கு கூட உங்களுக்கு உதவாதே, இந்த மாதிரி சொன்னீங்கன்னா எப்படின்னா, இல்லை தேர்தல் ஆணையம் அந்த மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க விதிமுறைகள் என்று சொன்னார். உடனே நான் தேர்தல் ஆணையத்திற்கு மின்னஞ்சல் மூலம் தகவலை அனுப்பினேன். நடந்த சம்பவத்தை இந்த மாதிரி வட்டாட்சியர் இப்படி சொல்லுகிறார்கள், வயதானவர்கள் என்னை போல மாற்றுத்திறனாளிகள் இந்த பணம் கிடைத்தால் மருந்து வாங்கி ச மருந்து வாங்கி உயிர் வாழலாம் என்று நினைப்பவர் கூட என்ன நிலைமை ஆவது? அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மூற்றவர் மூத்தவர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்கிறார்களே, இதே நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர்களுக்கு மாதா மாதம் ஓய்வூதியம் போடுவதையும் நிறுத்துவார்களா, தேர்தல் முடிஞ்சு செய்வார்களா என்று வினா எழுப்பினேன். உடனடியாக தேர்தல் ஆணையம் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் பரிந்துரை செய்து, இந்த மாதிரி நாங்கள் எந்த உத்தரவும் போடவில்லை, மாற்றுத்திறனாளிகளுக்கும் மூத்தவர்களுக்கும் எப்பயும் வழங்கப்படும் பென்ஷன் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார்கள். ஆனால் உத்தரவு பிறப்பித்தும் கூட அரசு அதிகாரிகள் செவிமடுத்து சாய்ப்பது கேட்பதில்லை. ஆகையால் இந்த மாதிரி விஷயங்களை பொதுமக்களாகிய நாம் தெரிந்து விவரம் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு பகுதியிலும் நடக்கும் குற்றங்களை, குறைபாடுகளை கொண்டு அரசுக்கு கொண்டு சென்றால் நிவர்த்தி கிடைக்கும் என்பது எனது ஆழ்மையான ஆழமான திண்ணமாகும்.